காலை வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை ரெக்கார்ட் பண்ண கிளிப்பிங் 9:30 மணிக்கு. இன்றைக்கி பிரதோஷம் அண்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய கூட்ட நிலவரம் தான் இந்த கிளிப்பிங்கில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 100 ரூபா தரிசனம், பொது தரிசனம் இரண்டுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரங்கள் காத்திருக்கக்கூடும். அந்த அளவுக்கு பக்தர்களுடைய கூட்டம் ரெண்டு வரிசையிலையுமே கொஞ்சம் அதிகமான அளவு தான் இருக்குது. மேற்கு பிரகாரத்தில் ராஜகோபுரத்துக்கு கீழே வரைக்குமே 100 ரூபா தரிசன வரிசை வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதியோர் வரிசை இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கவுண்டரில் ஸ்டார்ட் ஆகுது. டேக் வாங்காதவங்க இந்த கவுண்டர் வழியாக வந்து நீங்கள் டேக் வாங்கிட்டு இந்த லைனுக்குள்ளே போய்க்கணும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணக்கூடிய அளவுக்கு முதியோர் வரிசையிலையுமே தரிசனத்துக்கான கூட்டம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுமே திருக்கோயிலில் கூட்டம் அதிகமான அளவு தான் இருக்கும். தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எந்த லைனில் போகணுமோ பிளான் பண்ணிவிட்டு தரிசனத்துக்கு வாங்க. மண்டல பூஜை ஆகஸ்ட் 11ஆம் தேதி திங்கட்கிழமை நிறைவடையுது. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமை ஆவணி திருவிழாவிற்கான கொடியேற்றம் ஆரம்பிக்குது. ஆவணி திருவிழாவுக்கான திருவிழா முக்கிய அப்டேட் எல்லாத்தையுமே நான் தனியாக போஸ்ட், ஸ்டோரி அண்ட் வீடியோவாக நான் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான கூட்டம் கிட்டத்தட்ட மதியம் 3 மணி அளவுலையுமே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ மதியத்துக்கு மேலே தரிசனத்துக்கு வர்றவங்க 1 ஹவருக்குள்ளே தரிசனம் பண்ணிக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.
மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.